ariyalur icon நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்களை சொல்லிக்கிறது நான் உங்களோட நண்பா விஜய். நம்ம சேனல்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஊர் ஹீரோக்கள் அப்படிங்கிற ஒரு எபிசோட் ரொம்பவே பிரபலமா போயிட்டு இருக்கு. இந்த ஷோல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம மாவட்டத்துல இருக்க சாதனையாளர்கள், திறமைசாலி எல்லாத்துக்கிட்டையும் நேரா போய் அவங்களோட அனுபவத்தையும் அவங்களோட சாதனைகளையும் கேட்டு தெரிஞ்சிருக்கோம். கண்டிப்பா இது நிறைய இளைஞர்களுக்கும் இந்த சமுதாயத்திற்கும் ஒரு பெரிய மாற்றத்தை தரும்னு நாங்க நம்புறோம். இன்னைக்கு நாம சந்திக்க போறவரும் அப்படிப்பட்ட ஒரு சாதனையாளர் தான். யார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இளம் வயதிலேயே பல்கலை வல்லுநர் விருது, பாவேந்தர் பாரதிதாசன் விருது, டாக்டர் APJ Abdul Kalam விருது, இப்படி எக்கச்சக்க விருதுகளை வாங்கின மிஸ்டர் ஹரிபிரசாத்தை தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
ariyalur icon நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹரிபிரசாத். நான் அரியலூர்லேருந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன். நான் அகிலம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டோட துணை நிறுவனர் மற்றும் அகிலம் யோக கலை பயிலுனத்தோட நிறுவனர். நான் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் கோயம்புத்தூரில் பண்ணேன். எம்எஸ்சி யோகா பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் பண்ணேன். But food and nutrition Annamalai யூனிவர்சிட்டியில் பண்ணியிருக்கேன்.
ஓகே, இப்போது நீங்கள் ஆரம்பத்திலே ஒரு கேள்வி, என்ன ஒரு கேள்வினா, நீங்கள் படித்தது இன்ஜினியரிங் அப்படி தானே சொன்னீங்க. இன்ஜினியரிங் படிச்சுட்டு மறுபடியும் யோகா படிக்கிறதுக்கான ஆர்வம் எப்படி வந்தது? எதனால அந்த யோகாவை தேர்ந்தெடுத்தீங்க பிரதர்?
கொரோனா காலகட்டத்துக்கு அப்புறம் தான் வந்து இந்த ஆரோக்கியம் சார்ந்த தொலைநோக்கு பார்வை எனக்கு வந்தது.
ம்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் என்னோட, நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னோட இன்ஜினியரிங் சார்ந்த வேலைகள் தான் செஞ்சுட்டு இருந்தேன். கொரோனாக்கு அப்புறம் கொரோனா காலகட்டத்தில் நான் ஒரு சில துயரமான விஷயங்கள், என் நண்பனை இழக்கக்கூடிய விஷயங்கள்லாம் என் லைஃப்பில் நடந்தனால ஆரோக்கியம் சார்ந்த அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும்னு சொல்லிட்டு தான் யோகா கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்க ஆரம்பித்தேன்.
ஓ.
எம்எஸ்சி யோகா அப்புறம் படித்தேன். பாரதிதாசன் யூனிவர்சிட்டி போய் படித்தேன். அப்புறம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் ஃபுட் அண்ட் நியூட்ரிஷன் சம்மந்தம் படிக்க ஆரம்பித்தேன். ஸோ ஆரோக்கியம் சார்ந்த சமுதாயத்துக்கு ஏதாவது விஷயம் செய்யணுமேங்கிற நோக்கத்துக்காக நான் வந்து யோகாவை வந்து முழு ஃபுல் டைமாக அது என்னோட ஜாபாக நான் சூஸ் பண்ணேன்.
ம். நீங்கள் இடையில சொல்கிறப்ப சொன்னீங்க என்னோட நண்பரோட மறைவுக்கு காரணமாக அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன நண்பரோட மறைவு, அது எப்படி உங்களுக்கு பாதிச்சது, அதனால எதுக்கு ஹெல்த்தை தேர்ந்தெடுத்தீங்க?
என்னோட ஸ்கூல்மேட்டோட இழப்பு தான் எனக்கு ரொம்ப மனசளவு ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டுச்சு. ஆரோக்கியம் சார்ந்த ஏதாவது விஷயம் செய்யணுமா, என்ன மாதிரி நண்பரை இழந்த மாதிரி வேறு யாரும் அவங்களோட நண்பர் இழக்கக்கூடாதுங்கிற ஒரு முக்கிய காரணம். அது இல்லாமல் என்னோட சித்தப்பாவுமே பார்த்தீங்கன்னா கொரோனா காலகட்டத்தில் மது பழக்கத்தினால இழக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதனால் அவங்க குடும்பமும் இன்ன வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் சார்ந்து என்னை ரொம்ப பாதிச்சுது. சரி, ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது நம்ம செய்வோமே, நமக்கு பிடிச்சதா செய்வோமேங்கிறனால தான் இந்த துறையை நான் சூஸ் பண்ணேன். யோகாங்கிறது பெரிய ஒரு கடல் மாதிரியான துறை. அதில் நான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நீந்த முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். கரையிலேருந்து ஒரு காலடி எடுத்து வச்சு இப்போ நீந்த முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் போக போக தான் நிறைய கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது.
அதே நேரத்தில் இப்போ நான் இன்னொரு விஷயம் என்ன கேட்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து தமிழர் சார்ந்த கலைகள், சிலம்பமாகட்டும், அதே நேரத்தில் ஓவியமாகட்டும், நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர் சார்ந்த கலைகளை வந்து நீங்கள் மாணவர்களுக்காக சொல்லி கொடுத்துட்ருக்கீங்க. இந்த கலைகளை சும்மா வந்து ஒருத்தர் கற்றுக்கிட்டு இதை பண்ணணுமே அப்படின்லாம் கற்றுக்க முடியாது. ஒரு ஆர்வம் இல்லாமல் கண்டிப்பாக அதை கற்றுக்கவே முடியாது. இந்த ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்தது? இதுதான் உங்களுக்கு பிடிச்ச துறையாக இருந்ததா?
2014 நான் என்னோட பொறியியல் துறையை, நான் பொறியியல் கல்வியை முடித்தேன். நான் பொறியியல் கல்வியை முடித்ததுக்கப்புறம் சமுதாயம் சார்ந்த விஷயங்கள் வந்து என்னோடய அம்மா கிட்டேருந்து அந்த பழக்கம் வந்தது.
ம்
சமுதாயம் சார்ந்த இயற்கை இடர்பாடுகள், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மக்களுக்கு ஏதாவது சமுதாயம் சார்ந்த ஏதாவது விஷயங்கள், நல்ல விஷயங்கள் செய்வோம்னு சொல்லிட்டு ட்ரஸ்ட்டை ஆரம்பித்தோம்.
ம்
ட்ரஸ்ட்டை ஆரம்பித்து மக்களுக்கு ஏதாவது செய்யணுங்க செஞ்சுட்டே இருந்தோம். இது வந்து எனக்கு இன்னும் ஒரு யோகாங்கிறது இன்னொரு பக்கபலமாக இருந்தது.
ம்
ஒவ்வொரு தமிழ் சார்ந்த விஷயங்கள் நடத்தும் போது சிலம்பம் ஒரு ஆசான் வந்து எனக்கு பழக்கம் கிடச்சிதப்போ அவர் மூலமாக தான் வந்து சிலம்பம் கற்றுக்கணும் ஒரு ஆர்வம் வந்தது.
ஓகே.
தமிழ் கலை, ஆரோக்கியம் சார்ந்த கலைங்கிறதுனால ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்தேன்.
ம் ம்
இதெல்லாம் எப்படின்னா, நான் வேலைக்கு போகும்போதே கொஞ்சம் கொஞ்சமாக எப்பப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பப்போ அவங்கள போய் தேடி போய் இரவில் தான் இந்த பயிற்சிகள்லாம் என்னால் இரவில் தான் போய் கற்றுக்க முடிஞ்சுது.
ஓ. ஆ
அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டது தான் நிறைய ஆசான்கள்கிட்ட கற்றுக்கூடிய வாய்ப்பு எனக்கு வந்து கிடச்சிது. அது மாதிரி சிலம்பம் அப்படி தான் கற்றுக்கிட்டேன். யோகா பயிற்சியும் அப்படி தான் நிறைய ஆசனங்களை பார்த்து அவங்களோட வழிகாட்டுதல் படி தான் இப்போதைக்கும் பண்ணிகிட்டு இருக்கேன் நான்.
கண்டிப்பாக ஆர்வம், இப்படி ஆர்வம் இருந்தால் தான் தன்னோட நேரங்களெல்லாம் தாண்டி அதுக்காக உழைச்சி நீங்கள் வந்து அதை கற்றுருக்கீங்க, அதை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்ருக்கீங்க, மிகப்பெரிய விஷயம். அதே நேரத்தில் இப்போது நீங்கள் ஆல்ரெடி ஒரு இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்க, தொழில் சார்ந்த கல்வி. வீட்டில் வந்து பார்த்து குரூப்லாம் தேர்ந்தெடுத்து உங்களை வந்து படிக்க வச்சுருப்பாங்க. உங்களோட நண்பர்கள், உறவினர்கள் எல்லாமே வந்து உங்களை ஒரு இன்ஜினியராகவே பார்த்துருப்பாங்க இல்லையா? இப்போது இன்ஜினியராக பார்த்ததை தாண்டி இப்போ நீங்கள் அந்த துறையவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கிட்டு வேற ஒரு துறையை தேர்ந்தெடுக்கும் போது உங்களோட குடும்பத்தின் சார்ந்தும் உங்களோட உறவினர்கள் சார்ந்தும் நண்பர்கள் சார்ந்தும் முதல்ல எழுந்த கேள்வி என்னவா இருந்தது?
எப்படின்னா, ஃபஸ்ட் முதல்ல படிக்கும்போது மிஷின் சார்ந்த கல்வியை நான் படிக்க ஆரம்பித்தேன். மிஷினை பற்றி படிக்க ஆரம்பிக்கும் போது நமக்கே எனக்குள்ளே வேலை செய்யும் போது ஒரு மிஷின் மாதிரி லைஃப்குள்ளே போகிறோமோங்கிற மாதிரி எனக்கு உணர்வு வர ஆரம்பிச்சிது. அதனால் நான் என்ன பண்ணேன், சரி மனிதர்களை பற்றி கற்றுக்க ஆரம்பிப்போம்.
ஓ,
இது வரைக்கும் மிஷினை பற்றி படிச்சுட்டு இருந்தோம், இப்போ மனிதர்களை பற்றி படிக்கலான்னு சொல்லிட்டு தான் இந்த துறையை சூஸ் பண்ணேன்.
படிச்சாச்சு, மனிதர்களை படிக்கணும்.
நிறைய இடர்பாடுகள் வந்தது, இன்ன வரைக்கும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன்.
ம்
அதையும் மீறி தான் வர்றது தானே லைஃப்.
கண்டிப்பா.
இதுக்கு முன்னாடி வேலை செஞ்ச போது மக்கள் ரொம்ப கம்மி. இப்போ நிறைய மக்கள் கூடிய பேசக்கூடிய வாய்ப்புகள் எனக்கு வந்து அதிகமாக கிடைக்கிறதுனால மக்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம்
மக்களோட இன்ட்ராக்ட் பண்ணுறது தான் என்னோட லைஃப் போல் இருக்கு.
ம்
இது வரைக்கும் நான் மிஷின் மாதிரி தான் இருந்திருக்க போல் இருக்கு. இப்போ தான் மனுஷங்களோட இன்ட்ராக்ட் பண்ணும்போது நம்ம இப்போ தான் மனுஷனாக உணர்ற மாதிரி ஒரு ஃபீல்.
இப்போ நீங்க ஆரம்பிச்சு எவ்வளவு வருஷங்களா இதை பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த துறைக்கு வந்து எவ்வளவு வருஷங்களா அது?
கொரோனா காலத்துக்கு அப்புறம் தான் நான் வந்து இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தேன். அதுக்கு முன்னாடி என்னோடய ஃபீல்டு ஃபுல்லாக நான் இன்ஜினியரிங் சார்ந்தா இருந்துச்சு.
ம்
கொரோனா காலத்துக்கு அப்புறம் வந்து அடுத்த தலைமுறைக்கு எதாவது விஷயம் கொடுத்தாகணும், அடுத்த தலைமுறை ரொம்ப பாதிச்சு போயிருக்காங்கன்னு மட்டும் தெரிஞ்சுது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு கல்லூரி சார்ந்து கல்லூரிகள், பள்ளிகள், இங்கே எங்கெங்கெல்லாம் மாணவர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்க அவங்க தேடி போய் பயிற்சிகள் கொடுக்கறது, அவங்களுக்கு என்னென்ன இடத்துலலாம் லேக் ஆகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் இப்போ யோகா ஃபீல்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் மாணவர்களும் இன்ட்ராக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடச்சிது. அதுலேயும் நான் என்ன உணர ஆரம்பித்தேன்னா, மொபைலில் ரொம்ப அடிக்ஷன் இருக்காங்க சொல்லி நிறைய பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, மாணவர்களுக்கு என்ன எதனால இது பண்ணுறாங்க, மாணவர்கள் சமுதாயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எனர்ஜெட்டிக்கான இது இருக்கும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா மாணவர்கள் துரு துருன்னு இருப்பாங்க.
நிச்சயமா.
அது பேரண்ட்ஸால் ஹேண்டில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுறாங்க. அங்கே மட்டும் இப்போ இருக்க ஜென்ரேஷனே தெரியுது. அப்படி அப்பட்டமாக என்ன பண்ணுறாங்கன்னா எனர்ஜி ஜாஸ்தியாக இருக்கும்.
ம் ம் ம்
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க.
ம்
அவங்களுக்கு தேவை அந்த எனர்ஜியை ஸ்டெபிளைஸ் பண்ணணும். அந்த புரிதல் ரொம்ப கம்மியாக இருக்குது.
ம்
நிறைய ஸ்கூல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கேம்ஸ் பீரியடுங்கிற விஷயத்த வந்து கட் பண்ணிக்கிட்டே வராங்க, ஆப்ஷனலாக வச்சுட்டாங்க. அவங்களுக்கு தேவையானது ஃபஸ்ட்டு கேம்ஸ் தான்.
நிச்சயமா.
ஸோ அவங்க அந்த எனர்ஜியை வந்து ரொம்ப ஹை லெவலில் எனர்ஜியில் இருப்பாங்க பசங்களை பொறுத்த வரைக்குமே.
ம் ம்
அந்த எனர்ஜியை வந்து கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணால் தான் அவங்க ஸ்டெபிளைஸ் பண்ண முடியும். ஒரு இடத்துல உட்காரது வைக்கணும்னா கொஞ்சம் அவங்கள வந்து எதாவது ரன்னிங் மாதிரி ஏதாவது ஒர்க் அவுட் கொடுத்தா தான் பாதையில் திருப்பணும்.
ம் அந்த எனர்ஜியை சரியான பாதையில திருப்பணும், திசை திருப்புற வேலை.
அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஒரு சில இடங்களில் சிரமப்படுறாங்க.
ம்
இதெல்லாம் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் என்னால் உணர முடிஞ்சுது.
ம்
அவங்களுக்கு தேவை வந்து அந்த எனர்ஜியை ஸ்டெபிளைஸ் பண்ணணும். பேரண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பேரண்ட்ஸ் என்ன பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்னா, பேரண்ட்ஸ் வந்து கொஞ்ச நேரம் பேசணும். என்கிட்ட நான் வந்து மாணவர்கள் வந்து பேசுவாங்க, அவங்க அதை விரும்புகிறாங்க.
ம்
அது பேரண்ட்ஸ்கிட்ட சொல்ல வேண்டிய விஷயங்கள் என்ன என்கிட்ட வந்து சொல்லும் போது, ஓ பேரண்ட்ஸ் அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணக்கூடிய நேரங்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும்னு தோணுது எனக்கு.
நிச்சயமா நீங்க சொல்றப்போ எனக்கு வந்து ஒரு இது, முதல்ல குழந்தைங்கள்ட்ட பேரண்ட்ஸ் பேசுறதே கிடையாது. அவங்களுடைய கஷ்டங்களையோ இல்லை அவங்க படுற பிரச்சனைகளையோ யார்கிட்டயாவது ஒருத்தர்ட்ட ஷேர் பண்ணணும். நமக்கு இவங்க இருக்காங்க சொல்றதுக்கு அப்படிங்கிற அந்த ஒரு ஆள் வந்து எப்பயுமே இல்லாமல் போகிறது ரொம்பவே தவறான முடிவுகளை எடுக்கிறதுக்கு தூண்டும். இப்போ சமீப காலங்களில் நிறைய விஷயங்கள் நாமளும் அதை பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. இப்போ இருக்கிற இளைஞர்கள் வந்து நிறைய பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச துறை இல்லாமல் வேற வழி இல்லாமல் ஏதோ ஒரு துறையில வந்து இயங்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் என்னைக்காவது நான் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும் மனசுல இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் அதோட தொடக்கம் வந்து எப்போன்னு அவங்களுக்கே தெரியாது. ஆனால் அது அவங்க தான் தொடங்கணும். இப்போ நீங்க ஒரு விஷயத்த தாண்டி ஒரு கிட்டத்தட்ட ஒரு உடச்சு எரிஞ்சு வெளியில வந்திருக்கீங்கன்னு கூட சொல்லலாம் இல்லையா? இப்போ அந்த உடைச்சு வெளியில எரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் என்னென்ன இடர்பாடுகளை சந்திச்சீங்க? இப்போ வந்ததுக்கு அப்புறம் இது எந்த அளவுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குது?
என்னவே நான் உதாரணமாக தான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கும் அந்த கஷ்டங்கள் இருந்துச்சு. ரொம்ப ஒரு சில நேரங்களில் மன அழுத்தமாக இருக்கும். வேலை செய்யும்போது அந்த வேலைக்கு நம்ம என்ன நானே கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பேன்.
ம்
இந்த வேலைக்கு நம்ம தகுதியான ஆளான்னு சொல்லி கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிற ஒரு இதே எனக்கு அதுக்கப்புறம் தான் வந்தது. அந்த தூண்டுதல் எதனால் வந்ததுன்னா, இந்த நிறைய என்ன நான் லைஃப்பில் ஃபேஸ் பண்ணுகிற துயரமான விஷயங்கள்லாம் வந்து எனக்கு வந்து ஒரு முக்கியமான, அதுக்கப்புறம் நான் பின்வாங்கக்கூடாது, என்ன விஷயமா இருந்தாலும் இதுதான் என்னோடய லைஃப்னு நான் முடிவு பண்ணிவிட்டு இதுக்குள்ளேயே ஃபுல் ஃப்ளெஜ்டாக இறங்கிட்டேன். அடுத்த வரக்கூடிய தலைமுறைகளுக்கும் இதுதான் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நான் என்ன சொல்லணும்னா, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை செய்யும் போது அந்த ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா லைஃப் லாங் நம்ம அதை நோக்கி தான் ட்ராவல் பண்ண போகிறோம்.
ம்
நம்ம ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜை தாண்டி போய் திரும்பி பார்க்கும்போது நமக்கு வந்து மெமரிஸ் நிறைய இருக்கணும்.
ம்
ஒரு மிஷின் மாதிரி லைஃப்குள்ளே தான் நானுமே இருந்தேன். இது எத்தனை நாள் இதை நோக்கி நம்மளால் ட்ராவல் பண்ண முடியுங்கிற சிந்தனை எனக்கு டெய்லியுமே இருக்கும்.
ம்
அந்த சிந்தனை டெய்லி வரக்கூடாது. நமக்கு நம்ம கரெக்டான பாதையில் போக ஆரம்பிச்சோம், நமக்கு அந்த வேறு டிஸ்ட்ராக்ஷனே இருக்கக்கூடாது.
எனக்கு இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் வந்து அதனால் இல்லைங்க. இந்த அடுத்த சமுதாயத்துக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை செய்யுங்க. நிறைய தடைகளை வரதான் செய்யும். நம்மளோட லைஃப்பை நம்மள தான் வாழ வந்திருக்கோம்.
ம்.
அதனால் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை தைரியமாக கான்ஃபிடெண்ட்டாக செய்யுங்க, பின்வாங்கக்கூடாது அந்த விஷயத்தில்.
நிச்சயமா. நிறைய இளைஞர்களுக்கு கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இப்போ வந்து குழந்தைங்கள ஹேண்டில் பண்ணுறதுக்கு வந்து பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க. முக்கியமாக அவங்கள அறியாமல் குழந்தைய கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மொபைலை தூக்கி அவங்க கையில் குழந்தையிலேருந்தே பழக்கிட்டாங்க. இப்போ இந்த அடிக்ஷன், இது வந்து அடிக்ஷனாக மாறிடுச்சு. இப்போ இந்த அடிக்ஷன்லேருந்து போக்குறதுக்கான வழிகள் என்னென்ன இருக்குது, அதை எப்படி மடை மாற்றுறது அதை?
அதுதான் நான் சூஸ் பண்ணக்கூடிய ஃபீல்டு. இந்த யோகா, சிலம்பம், கீபோர்டு, டிராயிங்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸஸ்லாம் என்னோடய சென்டரில் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அறிவை மேன்மைப்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சி.
ம்.
அவங்கள வந்து தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷன், மொபைல் மாதிரியான அடிக்ஷனுக்குள்ளே போகாமல் யூஸ்ஃபுல்லாக அவங்க ப்ரொடக்டிவாக அவங்க லைஃப்பில் எப்படி பண்ணணுங்கிற மாதிரியான பயிற்சிகள் தான் அந்த முக்கியமான கலைகளான இந்த யோகக்கலை, சிலம்பக்கலை, ஓவியக்கலை, இசைக்கலைங்கிற ஒரு 4 கலைகளையும் சூஸ் பண்ணி அடுத்த ஜென்ரேஷன் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ம். ம். ம்.
அது யோகக்கலைங்கிறது என்னென்னா உடலையும் மனதையும் ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சி.
ம். ம். ம்.
இதுவே அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பாடமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
நம்ம போய் ஒரு ஸ்கூலில் போய் நம்ம கிளாஸ் எடுக்கும்போது அவங்க எது எதெல்லாம் இது பண்ணுறாங்களோ டிஸ்ட்ராக்ஷன் ஆகிறாங்கிறத டீச்சர்ஸ் சொல்லும் போது தான் எங்களுக்கு உணர முடிஞ்சுது, ஓ இதில் தான் அவங்க லேக் ஆகிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கக்கூடிய எந்த பயிற்சி கொடுக்கலான்னு சொல்லி நாங்கள் தேடி தேடி ஒவ்வொரு பயிற்சியாக திருக்குறள் சார்ந்த பயிற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம்.
ம்.
அபாக்கஸ் இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் கொடுக்கும்போது அறிவு மேன்மைப்படும். அடுத்த ஜென்ரேஷனுக்கு ப்ரொடக்டிவாகவும் எப்படி லைஃப்பில் வந்து டைமை எப்படி கால்குலேட்டிவாக ப்ரொடக்டிவாக யூஸ் பண்ணுங்கிற ஒரு தொலைநோக்கு பார்வை மாணவர் சமுதாயத்துக்கு வரும்னு தான் அந்த ஃபீல்டை சூஸ்.
ம். நிச்சயமா. அதே நேரத்தில் நாங்கள் கேள்விப்பட்ட விஷயத்த சொல்கிறோம். ஆக்சுவலாக நீங்கள் வந்து உங்களுடைய அம்மாவோட அம்மா வந்து படிக்க வச்சீங்க, புத்தகங்களை எழுத வச்சீங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டோம். எப்பயுமே பேரண்ட்ஸ் தான் வந்து குழந்தைங்கள வந்து படிக்க வைப்பாங்க, அவங்கள வந்து இது பண்ணுவாங்க. நீங்கள் உங்களை அம்மாவை வந்து படிக்க வச்சுருக்கீங்க, அவங்கள வந்து புத்தகங்கள் எழுத எழுத வச்சுருக்கீங்க, இதனால் நிறைய விருதுகளை வாங்க வச்சுருக்கீங்க. இது எப்படி, எதனால் எப்படி தோணுச்சு? அம்மாவை இந்த அளவுக்கு மாற்றணும், அவங்களுக்குள்ள இருக்க திறமையை வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிறது எப்படி தோணுச்சு அது?
எப்பயுமே வீட்டில் சின்ன பிள்ளை தான் வந்து அம்மா செல்லமாக இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ,
அது நானும் அந்த இதுக்கு உகந்தவன் தான் நினைக்கிறேன். அம்மானா ரொம்ப எல்லாருக்குமே அம்மானா ரொம்ப பிடிக்கும். நான் எனக்கு இன்னும் அம்மானா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பிடிக்கும்.
கண்டிப்பா.
அம்மாட்ட பேசாத நாளே கிடையாது. நான் காலேஜ் போகும்போது சரி எங்கே போனாலுமே அம்மாட்ட ஒரு வார்த்தை அம்மாவோட குரல் கேட்டால் தான் எனக்கு அந்த நாளே நல்லபடியாக போகும். அம்மாவுக்கு வந்து நிறையா ஆசிரியர்களோட சப்போர்ட் இருந்தனால தான் எழுத்துத்துறை சார்ந்த அம்மா வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்குமே 10வது வரைக்கும் தான் படிச்சிருந்தேன்.
ம்
அதுக்கப்புறம் தான் அம்மாவுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும், அம்மா நிறைய எங்கள்கிட்ட ஷேர் பண்ணும்போது இதை நம்ம தானே இதை பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிற ஒரு இதை நான் வந்து ஒரு முத்தாய்ப்பாக எடுத்துகிட்டு நான் வந்து அடுத்த ஸ்டெப்பை நோக்கி அம்மாவுக்கு என்னென்னலாம் படிக்கணும்னு ஆசைப்பட்றாங்களோ என்னென்னலாம் ஒன் பை ஒன்னாக நிறைய டிகிரிஸ் படிச்சிருக்காங்க.
ம் வெளியே கொண்டு வரணும். ஆ
இப்போ MSW வரைக்கும் முடிச்சிருக்காங்க.
ஓ, MSW வரைக்கும் முடிச்சிருக்காங்க.
எனக்கு வந்து அம்மா யாருன்னா எனக்கு வந்து அம்மா வந்து ஒரு நல்ல தோழி, தாய் மட்டும் இல்லாமல் நல்ல தோழி, நல்ல மகள் எனக்கு அம்மா.
ம்
அம்மானால தான் எனக்கு வந்து சமுதாயம் சார்ந்த நோக்கமே வந்தது.
ம்
அம்மா வந்து எழுத்துத்துறையில் அம்மாவோட கதைகள்லாம் நான் படிக்கும்போது சமுதாயம் சார்ந்த விஷயங்கள் நிறைய எழுதியிருப்பாங்க.
ம் ம்
அதுவும் எனக்கு உள்ளுக்குள்ளே ஒரு தாக்கம் இருந்துச்சு.
ம்
சரி, நம்ம சமுதாயம் சார்ந்த விஷயங்கள் இறங்குவோம். இதுக்கு முன்னாடி நான் செஞ்சக்கூடிய பணிகளில் வந்து சமுதாயம் சார்ந்த விஷயங்கள் என்னால் நிறைய பேரோட இன்ட்ராக்ட் பண்ண முடியல, சமுதாயம் நோக்கி என்னால் என்னோட கவனத்தை செலுத்த முடியல. எழுத்துத்துறையில் அம்மா நிறைய பண்ண பண்ண எனக்கு எழுத்துத்துறையில் ஒரு ஆர்வம் வந்தது.
ம்
அப்படி தான் நான் திருக்குறள் புத்தகமும் எழுதி கடந்த நவம்பர் மாதத்தப்போ தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்தில் வந்து ஒரு அதிகாரமில் வந்து ஒரு 10 குறளுக்கான கதையை சிறுகதை எழுதி பப்ளிஷ் பண்ணியிருந்தோம்.
புத்தகம் நீங்கள் எழுதியிருக்கீங்க, பப்ளிஷ் பண்ணிட்டீங்க.
சாலமன் பாப்பையா ஐயா அந்த தமிழ் பல்கலைக்கழகத்தோட நிறுவனர் மற்றும் தமிழ்துறை அருள் ஐயா அவர்களோட இதோட ஆசீர்வாதத்தோட அந்த நூலை வந்து வெளியிட்டோம் நாங்கள்.
ஓ ம் உண்மையிலேங்க, அதாவது நம்ம மனசுல இருக்க கஷ்டம் வந்து என்ன அப்படிங்கிறது நம்ம துறையை நமக்கு நம்மளுடைய கனவை எட்ட முடியுமா அப்படின்னு சிந்திச்சிட்டு இருக்கப்போ தன்னோட அம்மாவுக்கும் ஒரு சில கனவுகள் இருக்கு, அதை வந்து வெளியில கொண்டு வரணும்னு நினைக்கிறது ஒரு மகனா அதை பூர்த்தி பண்ணியிருக்கீங்கன்னா உண்மையிலே மிகப்பெரிய கிரேட்டுங்க. நீங்க அதை வந்து உண்மையிலே வாழ்த்தி தான் ஆகணும். நிறைய இளைஞர்களுக்கு நீங்க கண்டிப்பா இந்த இடத்துல நீங்க இன்ஸ்பிரேஷன் நிக்கிறீங்கன்னா அதுக்கு முக்கிய காரணமே அதுவாக தான் இருக்கு. ரொம்ப கிரேட். இந்த இதில் வாழ்த்துக்களை வந்து மனமாற நாங்கள் இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறோம். அதே நேரத்தில் இப்போ நம்ம பண்ணுறதை தாண்டி மக்களோட சப்போர்ட் வந்து ரொம்ப நமக்கு தேவை. நம்ம என்ன பண்ணாலும் மக்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. ஏன்னா மக்கள்கிட்டயே நம்ம மக்களோட மக்களாக தான் இருக்கிறோம், அதோட துறையை தான் தேர்ந்தெடுத்திருக்கோம். இப்போ மக்களோட சப்போர்ட் இந்த ariyalur மாவட்டத்தில் எப்படி இருக்கு உங்களுக்கு?
மக்களோட சப்போர்ட்டு இன்னும் கொஞ்சம் நான் அவங்கள எதிர்பார்த்து தான் இருக்கேன். நான் மக்கள் பலம் தான் ரொம்ப முக்கியம்.
ம் ம்
மக்களுக்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக விழிப்புணர்வு வருது. ஸோ இப்போ தான் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துக்குள்ளே நிறையா நம்ம நாட்டு மருத்துவத்தை சார்ந்தோம், நம்ம நாட்டு கலைகளை சார்ந்தோம், இந்த மாதிரி விஷயத்துக்குள்ளே இப்போ தான் மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்வம் வருது.
ம் ம் நிச்சயமா
இன்னும் நம்ம ஆர்வத்தை இன்னும் தூண்டுறதுக்காக தான் நம்ம களத்தில் இறங்கியிருக்கோம்.
நிச்சயமாக உங்களோட அனைத்து சிறப்பான பணிகளும் சிறப்பான எண்ணங்களும் ரொம்பவே அருமையாக வெற்றி பெறதுக்கு ariyalur icon channel சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். இன்னும் நீங்கள் முன்னாடி முன்னெடுத்து போயிட்டே இருக்கணும். நிறைய மாணவர்களையும் அதே நேரத்தில் இது மாதிரியான கனவுகளோட பயணிக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனாகவும் நீங்கள் செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டும் நம்மளுடைய சேனல் சார்பாக கேட்டுக்கிறோம். இவ்வளோ நேரம் உங்களுக்கு உங்களோட பொன்னான நேரத்தை எங்களோட பகிர்ந்துட்டதுக்கு மனமார்ந்த நன்றிகள்.